லைக் போட்ட உள்ளங்களுக்கு மகா நன்றி. வாங்கோ. இதுலயே கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது ப்ரோ. என்ன சொன்னாலும் நம்பி தானே ஆகணும். சொல்லுங்க சொல்லுங்க. துபாயில் குறுக்கு சந்தில் இருக்கிறீங்களா அப்போ? விவேகானந்தா தெரு அங்கெல்லாம் வந்துக்கிறோம் ப்ரோ நான் கூட. பாய். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் ப்ரோ. நன்றி லைவ் வந்ததுக்கு. என்ன நானா இப்போ எதுக்கு நானா இது தங்கம்? ஓ, அந்த ஒட்டகமா? அதுக்கா? கேடி, இந்த கண்ணை வச்சுன்னு எல்லாத்தையும் பார்த்துங்கிற நீ. இந்த கண்ணு வச்சுனாலே. ஓகே தங்கம், லைவ் முடிக்கலாம் பார்க்குறேன் நானா. லைட்டாக பசி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. வாங்க, ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். Subscribe பண்ணுங்கோ, என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கோ, Subscribe பண்ணுங்க. லதா தங்கம் போயிட்டு வரவா? நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். போயிட்டு ஆறரை மணிக்கு வரவா? ஹலோ ஆண்டியா? அமாவாசை bro. Okay okay bye. Evening பார்க்கலாம், போடுங்க லைவ். ஆமாம், நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துடுறேன். டியூஷன் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன். Thank you. Hi friends, live வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி. லைக் போட்ட உள்ளங்களுக்கு கோடி நன்றி. மீண்டும் ஆறரை மணி லைவில் சந்திப்போம். இப்போ பசிக்குது லைட்டாக, இப்போ தான் ஸ்டமக்கு குவான் குவான்னு கத்துது. அது ரொம்ப ஓவராக கத்துறதுக்காட்டி நம்ம சாப்பாடு அதுக்கு போட்டுடுவோம். என்ன எதுக்கு சாரி அமாவாசை ப்ரோ? எதுக்கு சாரி? அவ ஓவராக அழுவுறதுக்காட்டி அவளுக்கு பெட்ரோலை போட்டுருவோம்.
ஆஹா, கிளம்பும் போது வந்துட்டாரே. ಊಟ ಆಗಿಲ್ಲ ನಾನ, ಅದಕ್ಕೆ ಲೈವ್ ಮುಗಿಸ್ಲಾ ಅಂತ ಎಲ್ರೂ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಿಮ್ದಾಯ್ತಾ? ಗಿರೀಶ್ ಬ್ರೋ, மதிய வணக்கம். மத்தியானம் சாப்பாடு உங்களுது ஆச்சுங்களா? ಏನು ತಿಂದ್ರಿ ನೀವು? ತುಂಬ ಹೊತ್ತು ಒನ್ ಅವರ್ ಆಯ್ತಾ ಇದೆ, ಅದಕ್ಕೆ ಮುಗಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಊಟ ಬೇರೆ ಮಾಡಿಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ ಮುಗಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಆಗ್ ಆಗಿಲ್ವಾ? ಸರಿ, ನೀವು ಹೋಗಿ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ತಿನ್ನಿ, ನಾನು ಹೋಗಿ ನಮ್ಮ ಮನೇಲಿ ತಿಂತೀನಿ. ಊಟ ಸ್ಪೆಷಲಾಗಿದ್ದರೆ ಯಾರನ್ನಾದ್ರೂ ಕರಿತೀನಿ. ಅದು ಏನು ಮಾಡೋರು ನನಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಮಾವಿನ ಹಣ್ಣು, ಮಾವಿನಕಾಯಿ ಹಾಕಿ ಚಿತ್ರಾನ್ನ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಹೋಗಿ ಅದನ್ನು ಹೊಟ್ಟೆ ಬಾಬಾ ಅಂತ ಕರೀತಾ ಇದೆ, ಹೊಟ್ಟೆ ಹಸಿತಾ ಇದೆ, ಕುವಾ ಕುವಾ ಅಂತ ಅಳ್ತಾ ಇದೆ. ಎನ್ನ ಬಾಸ್ ಇದು, ಎನ್ನ ಭಾಷೆ ಇದಾ? ಬಾಸ್ போட்டிங்களா? ಕನ್ನಡ ಭಾಷೆ. ಅವ್ರು ಎನ್ನ கலாய்ப்பாரு, நான் அவரை கலாய்ப்பேன். இதெல்லாம் ஆ
எப்படி வச்சா?
ஆ
இந்த பாஸ் கேக்குறா.
என்ன ஜெய்? சரி வரேன் இரு, முச்சிட்டேன் வரேன் இரு, அத்தை வந்து வைக்கிறேன். கன்னடா கன்னடா பாஷை. லதா தங்கம் கன்னடா அது. அவர் என்ன கலாய்ப்பாரு, நான் அவரை கலாய்ப்பேன். இதெல்லாம் இந்த ரெண்டு இதுக்கு ஓடுது. என்ன வேணுமா? சூப்பராக இருக்கு ஆனால் கிளைமேட்டு. அப்பயே பார், அவர் வந்து வழிபோக்கன் வந்து கேட்கும் போதெல்லாம் வெயில் இருந்துச்சு, திருப்பி மானம் மூடிட்டு வருது. சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு நன்றி. லைக் போட்ட உள்ளங்களுக்கு டபுள் நன்றி. மீண்டும் மாலை ஆறரை மணிக்கு. சாரி சரி, ಈಗ ನಾನು ಊಟ ಮಾಡು, ನೀನು ಊಟ ಮಾಡು. Sorry, okay okay, go I say, okay go I say, okay. இந்த நாள்.